ஒன்று கொரிந்தியர் எல்லாரும் எடுங்க. ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம். நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். என்னவெனில், கர்த்தராகிய இயேசு தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். எல்லாரும் எடுத்துட்டீங்களா வசனம்? பக்கம் இருநூத்தி முப்பத்தி எட்டு. ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி புசியுங்கள். இங்க வாங்க, இங்க பாருங்க. இயேசு தன் சரீரத்தை பிட்டு கொடுக்குறாரா? கண்ணை கொடுக்குறாரா, காதை கொடுக்குறாரா, லங்ஸை கொடுக்குறாரா, கிட்னியை கொடுக்குறாரா, சதையை கொடுக்குறாரா, எலும்பை கொடுக்குறாரா, இதெல்லாம் கொடுக்குறாராம். வாங்கி சாப்பிடுங்க. நீங்கள் பேய்கிட்ட நன்மை தீமை சரீரத்தை வாங்கி புசிச்சு உடம்பெல்லாம் பேய், உடம்பெல்லாம் பிசாசு, லேகோன் பிசாசு, திமிர்வாதக்காரன், பெரும்பாடுள்ள சிறி, குஷ்டரோகம், சயரோகம்லாம் இருக்குது உங்கள் சரீரத்தில். அதனால் என் சரீரத்தை பிட்டு பிட்டு சாப்பிடுங்க, அதான் உண்மை. நான் வந்து ஜீவ சரீரம், நான் வந்து ஜீவ ரத்தம், உடம்பெல்லாம் பேய், முகம்லாம் பேய் மாதிரி இருக்குது, ஒரே கவலைப்படுறீங்க, சோர்ந்து போகிறீங்க, பயப்படுறீங்க, எங்கே பார்த்தாலும் பயப்படுறீங்க. உள்ளே பேய் இருந்தால் பயப்படும், சோர்வு, வெக்கம், அவமானம் இதெல்லாம் உள்ளக்குது. அதனால் வந்து என் சரீரத்தை பிச்சு சாப்பிடுங்கன்றார். நல்லதா கெட்டதா? நல்லதா கெட்டதாப்பா? ஆ, ஏவாள் பிசாசு கிட்ட போய் அவன் கனியை வாங்கி அவன் சரீரம் வந்து உடம்பெல்லாம் பேய் ஆகிட்டான், உடம்பெல்லாம் பிசாசு. சிஎம் சாசு பக்கத்தில் தான் இருக்குது. நான் சிஎம் சாசு எட்டு வருஷம் இருந்தாலும் நான் வியாதிப்பட்டு தற்கொலை முயற்சி, கொடிய வியாதி. அப்புறமா தான் இயேசு ஏற்றுக்கிட்டு ஜீவ அப்பம் சாப்பிட்டு இன்றைக்கி உயிரோடு இருந்து பத்து பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னே சிஎம் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். அதுக்கு முன்னே ஒரு எட்டு வருஷம், எனக்கு வயசு வந்து ஐம்பத்தி மூணு. சிஎம் ஹாஸ்பிட்டலில் போய் தான் இயேசு பற்றி கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ் என் உயிரை காப்பாற்றியது. ஏழு முறை தற்கொலை முயற்சி, உடம்பெல்லாம் பிசாசு, சாபம், வியாதி, வறுமை. அதனால் இந்த சொல்கிறார் பவுலு, நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். என்னவெனில் கர்த்தராகிய இயேசு தாம் காட்டி கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி புசியுங்கள், நானே ஜீவப்பம். அதை புசியா நல்லா ஜீவ சர்வ ஜீவ ரத்தம். கண்ணெல்லாம் குருடு, காதெல்லாம் செவிடு, வாய் ஓமை, ஆற்றெல்லாம் கெட்ட ஆற்று, கவலை, பயம், பிபி, சுகர், உடம்பெல்லாம் கெட்ட ரத்தம், நன்மை தீமை ரத்தம். அதனால் சோத்திரம் பண்ணி இதை பிட் அதை பிட்டு நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். இதை செய்யணுமா? இதை செய்யலைன்னா பிசாசு சரீரம், பிசாசு ரத்தம். ஆ அந்த பிசாசு சரீரத்தை புசித்தா பிசாசு உடம்பெல்லாம் பிசாசு, வாயை தந்தா பிசாசு வார்த்தை, பிசாசு ரத்தம், பிசாசு கண்ணு, பிசாசு காது, பிசாசு ஆற்று, பிசாசு காலு, பிசாசு கை, பிசாசு வேலையெல்லாம் நல்லா பார்க்குது, எல்லா வேலையும் பார்க்குது பிசாசு வேலை. உடம்பெல்லாம் பிசாசு. கட்சியில் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஹாஸ்பிட்டலுக்கு சேர்ந்துது, அப்புறம் ஆக்சிடென்ட் ஆகிடுது, அப்புறம் பிரச்சனை.
ஏன் உன்னை பிசாசு நீ அவனை.
அல்லேலூயா. அதனால் இயேசு சரீரத்தை தீவிரமாக புசி. அப்போது இயேசு ரத்தத்தை தீவிரமாக பானம் பண்ண. அடுத்த வருஷம் பாருங்க, போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். அப்புறம் பாத்திரத்தை எடுத்து திராட்சை ரசம், நானே ஜீவப்பம், இந்த அப்பத்தை புசித்து திராட்சை ரசத்தை பானம் பண்ணுங்க. அப்போது போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தை எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது என்று இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். அப்படியே கேளு பாருங்க. ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தில் அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். அவருடைய மரணம். இயேசு எப்படி மரித்தார்? பிதாவே உம்முடைய ஆவியை ஒப்புவித்து அதை தெரிவிக்கிறீங்களாம். தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு உடனே பிசாசு ஐஞ்சானே பிசாசு தலை சுக்கு நூறாக உடஞ்சிடும். அப்போ அவர் அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் பானம் பண்ணணும். சோசரம். அதனால உடம்பெல்லாம் ஹீலிங் ஆகிடும். ஜீவ கண்ணு, ஜீவ காது, ஜீவ ஆற்று, ஜீவ லங்ஸு. அவர் பேர் அழகர் இயேசு, அழகானவர், அருமையானவர், இனிமையானவர். நாய் மாதிரி, கோழி மாதிரி, குரங்கு மாதிரி, கொக்கு மாதிரி, பன்னி மாதிரி இருக்குது பார் மனுஷனுடைய முகம். முகம்லாம் அந்த கேடு அடைந்தார். நம்ம ஆதாமின் சிந்தை மரணம். புலி மாதிரி, சிங்கம் மாதிரி, கரடு மாதிரி, ஓநாய் மாதிரி ஆக்கிட்டான் பிசாசு எல்லாரையும். இயேசு மாதிரி மாறணும். கையை தட்டு அல்லேலூயா.
இயேசு மாதிரி ஆகணும்னா அவர் நானே வழியும் சத்தியமா ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை புசித்தா நீ இயேசு மாதிரி மாறிடலாம். லேகோன் பிசாசு பிடிச்ச எப்படி இருந்திருப்பான்? பேய் மாதிரி இருந்திருப்பான். ரெண்டாயிரம் பிசாசு, உடம்பெல்லாம் துணி இல்லை, நிர்வாணம் ஆயிட்டான். ரெண்டாயிரம் பிசாசு பிடிச்ச ரெண்டாயிரம் பிசாசு ஆயிட்டான். இயேசு அவனை பார்த்ததுமே நல்ல மேய்ப்பன் லேகோன் பிசாசு பிடிச்ச ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை குத்தாரு பாரு அவன் பேர் சொல்லி. ஜீவ கண்ணு, ஜீவ காது, ஜீவ ஆற்று, ஜீவ லங்ஸ், ஜீவ கிட்னி தேவனுக்கு ஆதாம்னு முழு உலகத்துக்கு கொடுத்த ஒரு ஜபத்தை பண்ணதுமே பாருங்க, உள்ளகிற அத்தனை பிசாசு ஓடி போச்சு, ரத்தம் மாறி போச்சு, சரீரம் மாறி போச்சு, மண்டை மாறி போச்சு, சொத்த போச்சு, பரிசுத்தாவி வந்து இறங்கிச்சு. ஆளே வித்தியாசம். ஆதாமுக்குள் பிறந்தவன் இப்போ கிறிஸ்துக்குள் வந்துட்டான். இப்போ தெக்கப்போலில் போய் கர்த்தர் தனக்கு இறங்கி சேர்த்துலாம் போய் பிரசங்கம் பண்ணுறான். ஜீவ வார்த்தையை ஜீவ அங்கே போனாலும் பேய் பிச்சை பிசாசு, எங்கே பார்த்தாலும் வியாதி அசுரு. அன்றைக்கி இன்றைக்கி அதே ஜனக்கு தான். எங்கே பார்த்தாலும் வியாதி, எங்கே பார்த்தாலும் சாப்பு, எங்கே பார்த்தாலும் கடன் தொல்லை, அசுத்தாவி குடும்பத்தில் ஒரே வியாதி, வறுமை, தரித்திரம். போய் தெக்கப்போலி கிறிஸ்து தனக்கு செய்ததெல்லாம் போய் பிரசங்கத்தை பண்ணுறான். அசுத்தாவி ஓடுது, பசுத்தாவி இறங்குது பார்க்குறோம். அப்போது அவன் சோத்திரம். ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவர் மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். எப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தை குறித்து குற்றமுள்ளவனாயிருப்பான். இங்கே கவனிக்க முக்கியமான வசனம். எப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ. இது என்னன்னா, கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவர் பாத்திரத்தில் பானம் பண்ணி அபாத்திரமாக வாய்ந்து, இயேசு அப்பத்தை புசித்து இயேசு மாதிரி வாயிருது கிடையாது, பிசாசு மாதிரி வாயிருது, அவன் தான் பயங்கரமாக பாதிக்கப்படுவான். எவன் அபாத்திரமாய் எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தை குறித்து குற்றமுள்ளவனாயிருப்பான். அப்போ இயேசு அப்பத்தையும் புசிக்கிறது, இயேசு ரத்தத்தையும் பானம் பண்ணுறது. ஆனால் என்ன பண்ணுறது இல்லை, பாத்திரமா இருக்கிறது இல்லை, அபாத்திரம். பாத்திரம் அபாத்திரம். இயேசு போல இயேசு தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்காமையே அப்பத்தை வாங்கி வாங்கி கொடுத்து ரத்தத்தை பானம் பண்ணிடுது. அவன் குற்றமுள்ளவனா இருப்பானா? குற்றமுள்ளவன் தண்டிக்கப்படுவான். ஓட்டுக்கு பாருங்க, எந்த மனுஷனும் தன்னைத்தான் சோதித்தறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். எண்ணத்தினானெனில் அபாத்திரமாய் போஜனம் போஜனம் பானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாதினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனம் பானம் பண்றான். ரொம்ப விலைக்கு வாங்குறது ஆக்கினை தீர்ப்பு வரும்படி. ஆக்கினைனா தண்டனை, அது என்ன ஆக்கினையோ. அதனால கர்த்தருடைய அப்பத்தை பாத்திரமா போஜனம் பண்ணணும். பாத்திரம்னா என்ன?
பாத்திரம் அபாத்திரம்னா கர்த்தருக்கு கர்த்தர்படி இருக்கணும். நான் பிசாசு மாதிரி தான் வாழ்வேன், நன்மை தீமை அறியத்தக்க வாழ்க்கை தான் வாழ்வேன். ஆனால் நான் அப்பத்தையும் நான் அபாத்திரமாக பார்க்க மாட்டேது. அது ஒரு பெரிய கம்ப சூத்திரம் இல்லை. பாத்திரமா எப்படிங்க என்னால் முடியலைங்க, அது எப்படி முடியும்? பிசாசு மாதிரி முடியுது இல்லை. பாவத்தையும் மரணத்தையும் தேவன் தனக்கு உலகத்துக்கு அது முடியுது. அதெல்லாம் நம்மெல்லாம் அதெல்லாம் பிறப்பிலே வந்ததுங்க. நன்மை தீமை, நல்லவன் கெட்டவன், நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன், அது மட்டும் ஜோரா வருது. இல்லைப்பா, நல்லவனுக்கு ஜீவன் உள்ளவன், கெட்டவனுக்கு ஜீவன் உள்ள தாண்டா பாத்திரம். இப்படி சாப்பிட்டனா நீ ராஜாடா நீ. அல்லேலூயா, அல்லேலூயா. நீதான் ராஜா, உலகத்துக்கே ராஜா, உலகத்துக்கே ஒப்பு. அப்போ ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை புசித்து ஜீவ வார்த்தையை தேவன் தர உலகத்துக்கு கொடுத்தா நீ பாத்திரமானவன். உன்னால பூமி ஆசு குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். இயேசு சர் இயேசு ரத்தத்தை புசித்து அதுக்கு அதுக்கு மாறா நன்மை தேவை சுயநீதி அநீதி கவலை வெறுப்பு கசப்பு இருந்தா நீ ஆக்கினை தீர்ப்படைவாய். அதனால தயவு செய்து பானமே பண்ணாத அப்படின்னு சொல்றாரு பவுலு. எண்ணத்தினாலே அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாதினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனம் பண்ணுக போஜனபானம் பண்ணுகிறான். இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவருமாய் இருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். அநேகர் செத்துக்கிட்டு போயிட்டான். நித்திரைனா பலவீனம் ஆயிட்டாங்களாம், வியாதி ஆயிட்டாங்களாம், நித்திரையும் அடைந்திருக்கிறாங்களாம். அபாத்திரமா போஜனம் பண்ணி இயேசு ஏற்றுக்கிட்டு ஞானஸ்நானம் பெற்றுட்டு இருந்து பொண்டாட்டிக்கிட்ட சண்டை, புருஷன்கிட்ட சண்டை, அகாப்பி என்ப தேவ தனக்குழுக்கு பா அபாத்திரமாக சேர்த்து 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 ஒரே பலவீனம், ஒரே வியாதி, கட்சியில் அநேக நித்திரை அடைஞ்சிட்டாங்களாம். சீரியஸான மேட்ரு. அதனால் பாத்திரமாக இருக்குது சுலபையா? இயேசு போல இருக்குது சுலபமா, பிசாசு போல வாழ்றது சுலபமா? இதை கரெக்டாக சொல்லுங்க பாப்போம். நான் நிறைய இடத்துல இந்த கேள்வி கேட்டுக்கிறேன். பிசாசு போல வாயிட்டு, ஏன்னா பேரே பிசாசு. ஆனால் நிறைய இடத்துல பிசாசு போல வாய்த்தாயா சுலபம். யோசனை ரொம்ப கஷ்டங்க. இயேசு என்னங்க சொன்னா, உங்கள் சபிக்குள் ஆசுவதி, பகைக்குள் நன்மை செய், சத்துருக்களை செய், துன்பத்தை கிறிஸ்துவை கூட தேவன் தனக்கு தயா சொல்றார் இயேசு. சபிக்கிறத சபிக்கிற பாரு, சபிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம், கடினமான வேலை. பகைக்கிற பகைக்கிறது பகைக்கிறது சபிக்கிறது, கவலைப்படுறது, சோர்ந்து போகிறது தான் பிசாசு வேலை, ரொம்ப கடினமானது. ஆனால் இதுதான் சொல்ல போன்றான், சபிக்கிற ஆசீர்வதிக்கு அவனுக்கு முடியல, பகைக்கு நன்மை செய்ய முடியவே முடியாதுன்றான். சத்துக்களை சிநேகணும் அதெல்லாம் முடியாது. நான் வந்த சண்டை விட மாட்டேன், வம்பு சண்டை விட மாட்டேன், பகை நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவன், இதெல்லாம் சுலபமாக்குதுன்றான். அதனால் உன்னித்த பூமி, ஆமாம், இது கர்த்தருடைய அப்பத்தை புசிக்கிட்டு இருக்கட்டும். நீ டெய்லி சாப்பிட்ற சாப்பாடு, நீ குடிக்கிற தண்ணி, நீ அபாத்திரமாக சாப்பிட்றது, ஆதாமுக்குள்ள சாப்பிட ஒரே வியாதி. ஞானசானத்துக்கு திருவிருந்து எடுத்தால் தான் பலவீன வியாதி சாகிறது கிடையாது. நீ ஆதாமுக்குள் பிறந்த அபாத்திரமாக சாப்பிட்ற சாதா சாப்பிட்ற சாப்பிட்ற அந்த சாப்பாடே உனக்கு பலவீன வியாதி கொடுத்து கட்சி சிஎம் சாப்பிட்டு போய் சேர்ந்துருவேன்.
சம்பாதிக்கிற காசெல்லாம் சிஎம் ஹாஸ்பிட்டல் கொடுத்துட்டு போய் சேர்றோம். நிறைய பேர் வீடு கட்டி வச்சு காடு, கல்யாணம் பண்ண வச்சிருந்த காடு, கார் பங்களா வாங்குறால கட்சியில் கடைசி ஹாஸ்பிட்டலில் போனால் லட்சக்கணக்கில் பில்லு. இப்போ நீ ஆசீர்வாதமாக இருக்குன்னா கிறிஸ்துக்குள்ளே வாழ். நீ குடிக்கிற தண்ணி ஆசை அப்பத்தே தண்ணீர் ஆஸ்வதிப்பா, வியாதியை உன்னை விட்டு விலக்குவா. ஆனால் அகாபி அன்பை தேவன் தனக்கு முழு உலகத்தை விட்டு நீ பாத்திரமாக இருக்கிறாய். நீ எது சாப்பிட்டாலும் சாவுக்கு எதுவான யாவது அது உன்னை சேதப்படுத்தாது, எல்லாம் ஆசீர்வாதமாக மாறிடும், ஜீவனாக மாறிடும். அப்போது ஜீவ சர்வ ஜீவரத்தம் தேவனுக்கு தனக்கு முழு உலகம் கொடுத்தா நீ பாத்திரமாக போஜனம் பண்ணுற, பலவீனம் வராது, பலனாக இருப்பாய், வியாதி வராது, ஆரோக்கியமாக இருப்பாய், சாவு வராது, நித்திய ஜீவன் பரலோக ஆசீர்வாதம் உண்டாகும். ஜெபமல்லமா? அதனால பாத்திரமா இருங்க. கிறிஸ்துவ தேவன் தனக்கு அதான் பாத்திரம். அபாத்திரம்னா நன்மை தீமை அறியத்தக்க ஏவாள் அபாத்திரமாயிட்டா. நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கும் நாளில அங்கேயே பலவீனமாயிட்டு, அங்கேயே வியாதி ஆகிட்டு, அங்கேயே சாகவே செத்தா புருஷன் கொடுத்தா அவனே பலவீனம் வியாதி ஆகி முழு உலகத்தை சாபமாக வியாதி, எங்கே பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல், உலகம் ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல், லட்சக்கணக்கான மருத்துவமனை, லட்சக்கணக்கான போலீஸ் ஸ்டேஷன், வியாதி பலவீனம் மரணம், ஊரெல்லாம் கல்லறை தோட்டம், மரணம், நித்திய பாதாளம். அபாத்திரமா வாழ்ந்தா. அப்போ பாத்திரமா வாழணும்னா ஏசு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக. அப்போ பாத்திரமா மாத்திரம் இல்லையா? மத்திய மார்க் லூக்கா போல எங்கே போனால் திராணி வியாதி, குஷ்ரோகிகள், வியாதிகள், குருடர்கள், செவிடர்கள் எல்லாம் வியாதி, உடம்பெல்லாம் வியாதி, நன்மை தீமை சரீரம், அபாத்திரமா இருக்கிறான். தேவன் தனக்கு உலகத்தை அசுத்தாவியா வியாதி மேல வியாதி, அன்னைக்கு இன்னைக்கு அதே ஜனதான். ஏசு ஓடி நாடே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக. அவன் முப்பத்தி எட்டு வருஷமா வியாதி ஆகிறான். பெசா குலத்தை திமிர்வாதக்காரன், லேகோன் பிசாசு எல்லாம் நன்மை தீமை சரி அபாத்திரமாயிட்டான். ஜீவ சர ஜீவ ரத்தத்தை தேவனுக்கு ஆதாம் வந்து முழு அசுத்தாவே பசுதாய் பாத்திரம் உடனே அப்புறம் போயிட்டு போய் இருக்கு கிறிஸ்துவிலே சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாரு. ஆ இல்லை திருப்பி நான் பாவம் தான் செய்யணும், திருப்பி வியாதி பலவீனம் நித்திரை தான், மரணம் தான். ஆனால் இயேசு இங்கிருந்து தூரத்தில் ஜீவ சரஜ அசுத்த பசுத்தாய் இருக்கிறாரு. அப்போ ஆதாமுக்கள் பிறந்த ஒரு தாய் தாப்ப சொந்த பந்த கிறிஸ்துக்குள் கொண்டு வாங்க. அந்த கிறிஸ்து ஜீவ விச்சத்துக்கு நீ அவர் தேவ நீதி உயிர்த்த பரலோக ராஜ்யமா இருக்கிறாரு. ஆதாமுக்குள்ளே தான் நான் இருப்பேன். தான் தோண்டித்தனம் பண்ணி நான் பிச்சை காலுக்கு முயலுக்கு நான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால்னு நாங்கள் நாலு கால் பா முயலுக்கு நாலு கால் பண்ணணும், நான் பிச்சை முயலுக்கு மூணு கால்னா மூணு கால் தான். நன்மை தீமை சரின்னா நன்மை தீமை சரின்னா அது தேவதம் போ உன் நிமித்தம் பூமி சபிக்கப்படும் அபாத்திரமாக வியாதி மேல் வியாதி பிற திருடம் திருடமும் கொள்வாய் வேறு ஆனவைகளுக்கு ஜீவனும் பரிவுட வரும். இயேசு ஜீவனம் பரிவுடமாக இருக்கிறார்னா ஆஹா நான் நன்மை தீமை, நன்மை விட்டா தீமை, தீமை விட்டா நன்மை. கண்ணில் சுயநீதி அநீதி இருந்தா வாய்நாளெல்லாம் பிசாசு திருடுவான் கொள்ளுவான் அழிப்பான். உனக்கு பூமி சபிக்கப்படும் முடிவு பாதாளம். ஜெபம் பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான மாலை வேளையிலே எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்கு நன்றி. இயேசு நானே வழியும் சத்தியம் ஜீவனமாய் நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனே கொடுக்குறான். குஷ்டரோகி எனக்கு சித்தம் உண்டு சுத்தம் ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் தேவனுக்கு ஆதாம் முழு உடனே பட்டு குஷ்டரோகி பசு குஷ்டரோகி உடனே சுத்தம். திமிர்வாதம் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. என் தழும்புகளால் சுகம் ஜீவ சர்வ தேவதற்கு திமிர்வாதக்காரர் எழுந்து நடக்கிறான். தேவன் பிசாசு திரளான வியாதிசர்கள் குடர்கள் சவடர்கள் முடவர்கள் எல்லாருக்கும் ஜீவ கண்ணு ஜீவ காது ஜீவ ஆற்று ஜீவ லங்ஸு தேவ நீதி ஊத்தல் தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழு அசுத்தாய் பசுத்தாய் இறக்கி தேவதூதர்களால் பணிகள் செய்து போ, இனி அதிக நீ பாவம் செய்யாதே, இனி நன்மை தெய்வ வாழ்க்கை வாழாதே. ஜீவ விருட்சத்துக்கு நீ நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள் ஒருவன் என்னும் வார்த்தை நெல் மிகுந்த கனிகளை கொடுப்பான். வியாதி மட்டும் கிடையாது, மனுஷன் தரித்திரம், அவமானம், வெக்கம், ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. பாவத்தின் சம்பளமான அபாத்திரமா வாழாதே, பாத்திரமா வாழி. ஏவாள் அபாத்திரமாயிட்டா, உன்னை பாத்திரமா மாற்றும்படி இயேசு இந்த உலகத்துக்கு வந்தாரு. கடைசி சொல்லி ஜீவ ரத்தம் ஜீவ சார் ஏ டு ஜெட் இயேசு தேவ நீதி உயிர்த்தல் குத்துக்கிறாரு. அதை எடுத்து பிதா குமார் பசுத்தாய் ஆதாம் வந்து முழுவதுக்கு கூட வாழ்நாளெல்லாம் கூட இடைவிடா கூட எக்காலத்து கூட பாவத்தை அவனை ஓடித்தானோ பசுத்தாய் வந்து தேவர் பழி நீ வாழ்ந்த இந்த உலகத்தை வெற்றி வாழ்க்கை வந்து பலம் சுகம் ஆரோக்கியம் நித்திய ஜீவன் பரலோக ஆசீர்வாதம் பூமியில் பரலோகம் பெற்றுக்கொண்டு உலகத்துக்கு ஆசீர்வாதமாயிருந்து பரலோக ராஜ்ய சுதந்திரிப்பாய். கர்த்தா இந்த வார்த்தை கேட்ட ஒரு நீ ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். மாபெரும் ஏய்ப்பிலை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். பயப்படாத, கலங்காத, தெரியாது. இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்கள் நீக்கி சுத்திகரிக்கும். நானே ஜீவப்பம் இந்த அப்பத்தை புசித்து திராட்சை சேவான் நித்திய ஜீவன் சொல்லி கர்த்தாவே. இந்த சத்தியத்துக்கு ஒரு அப்படியே ஆசீர்வதித்து நித்திய ஜீவன் நேரம் நடந்துபடி ஜெபிக்கிற கர்த்தாவே. பாத்திரமாய் வாழ கிறிஸ்து இயேசுக்குள்ளே நிலைத்திருக்க கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுவதுக்கு அசுத்தாய் தந்த பசுத்தாய் இருக்க தேவன் பணிவிடை செய்ய சபிக்குள்ள பகைக்கு நன்மை செய்ய சத்துக்களை கிறிஸ்து இயேசுக்குள்ளே நிலைத்திருந்து மாபெரும் எழுப்பில கொண்டு வர இந்த செய்தி கேட்கிற பயன்படுத்தும்படி ஜெபிக்கிற தாவே. பெரிய காரியங்கள் செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்தில் இருக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே. ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாது. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர் Thulasiramanthomas. பரிபூர்ண ஜீவன் சபை சோழவர் பகுதியில் எங்கள் சபை நடக்குது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக சரி ஃபேஸ்புக்கில் போங்க, Thulasiramanthomas சர்ச் பண்ணுங்கள். யூடியூப்பில் போங்க, ALC VELLORE சர்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கடைசி நாள் ஏப்ரல் பகுதி எல்லா செய்திகளும் கேளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியம் செய்வார். இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்கள். உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப் இன்னொரு சேனல் FGCIvellore ஒரு சேனல், ஒரு சேனல் துளசிராம் தாமஸ்ன்னு ஒரு சேனல். இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியம் செய்வார். இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருந்தால் கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை விரும்புந்தால் உங்கள் Google Pay number seven double three nine five eight double six four eight. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தி பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேலூர் பகுதியிலே கொடுக்கப்பட்ட கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள். உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளும் ஷேர் பண்ணுங்கள். குறைந்து நூறு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஏராளமான செய்திகளை கேளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்கள் செய்வார். ஆமென்.